வணக்கம். கடந்த பத்தாண்டுகளில் நரேந்திர மோடியின் தலைமையில் நாட்டில் செயல்படுத்தப்பட்டுள்ள வளர்ச்சி திட்டங்களின் பட்டியலை எடுக்க வேண்டுமானால் அது மிகவும் சிரமமான ஒன்றாக இருக்கும். காரணம், எண்ணி தீர்க்க முடியாத அளவு மகத்தான திட்டங்கள் மிக குறுகிய கால அளவில் மோடியின் தலைமையில் இந்தியாவில் செயல்படுத்தப்பட்டுள்ளன. அந்த வரிசையில் இந்தியாவின் மிக நீளமான கம்பிவட பாலத்தை இப்போது திறந்து வைத்துள்ளார் பிரதமர் நரேந்திர மோடி. குஜராத்தின் dwaraga வில் அமைந்துள்ள சுதர்சன் சேது என்று அறியப்படும் அந்த பாலம் நாட்டில் மற்றுமொரு பொறியியல் அதிசயமாக உருவாகியுள்ளது. இந்த பாலம் குஜராத் ஓகா என்ற பகுதியையும் அரபிக்கடலில் உள்ள தீவு பகுதியான பேட் dwaraga என்ற பகுதியையும் இணைக்கும் வகையில் கட்டப்பட்டு பயன்பாட்டிற்கு திறந்து வைக்கப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்து பதினேழாம் ஆண்டு தொடங்கப்பட்ட இந்த பாலத்தின் பணிகள் ரூபாய் தொள்ளாயிரத்து எண்பது கோடி மதிப்பீட்டில் தற்போது கட்டி முடிக்கப்பட்டுள்ளது. பழைய மற்றும் புதிய dwaraga வை இணைப்பதாக இந்த பாலம் இருக்கும் என்று பிரதமர் நரேந்திர மோடி கூறியுள்ளார். இருபத்து ஏழு புள்ளி இரண்டு மீட்டர் அகலத்தில் நான்கு வரி சாலையை கொண்டுள்ள பாலத்தின் இருபுறமும் இரண்டு புள்ளி ஐந்து மீட்டர் அகலமுள்ள நடைபாதைகளும் அமைக்கப்பட்டுள்ளன. பகவத்கீதை வசனங்களால் அலங்கரிக்கப்பட்டுள்ள நடைபாதையும் இருபுறமும் ஸ்ரீகிருஷ்ணரின் படங்களுள்ள தனிச்சிறப்பான வடிவமைப்பு இந்த பாலத்தின் கவர்ச்சிகரமான அமைப்பாக உள்ளது. அதிலும் குறிப்பாக நடைபாதை தனித்துவ வடிவமைப்பு மற்றும் பாலத்தின் மேற்பகுதியில் சோலார் தகடுகள் பதிக்கப்பட்டுள்ளன. இதில் மிக முக்கியமான சிறப்பம்சமாக பார்க்கப்படுவது சோலார் தகடுகள்தான். பாலத்தின் மேற்பகுதியில் பதிக்கப்பட்ட இந்த சோலார் தகடுகள் ஒரு மெகாவாட் மின்சாரம் உற்பத்தி செய்யும் திறன் கொண்டவையாக கூறப்படுகிறது. சிக்னேச்சர் பிரிட்ஜ் என்று அறியப்படும் பாலமாகும் இது. மேலும் பேட் dwaraga வில் உள்ள துவாரகதீஸ் கோவிலுக்கு செல்வதற்காக அப்பகுதி மக்கள் இந்த சுதர்சன் சேது பாலத்தை அதிக அளவில் எதிர்பார்த்து காத்திருந்தார்கள். இந்த நிலையில் குஜராத் ஓகா பகுதியில் இருந்து பேட் dwaraga பகுதியில் உள்ள கிருஷ்ணர் கோயிலுக்கு செல்ல முப்பது கிலோமீட்டர் படகில் பயணிக்க வேண்டியிருந்த நிலையில் தற்போது சுதர்சன் சேது பாலம் மூலம் அந்த பயணம் மிக எளிமையாகிவிட்டது என்று பொதுமக்கள் தெரிவிக்கிறார்கள். மேலும் இந்த பாலம் ஆன்மீகம் மட்டுமின்றி நாட்டின் சிறந்த சுற்றுலா தலமாகவும் இயங்கும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மிகவும் அழகிய வடிவமைப்புடன் சிறந்த வசதிகளோடு மேற்கத்திய நாடுகளிலும் சீனாவிலும் காணப்படும் கம்பிவட பாலங்களோடு போட்டி போடும் விதத்தில் மிகவும் அழகாக கட்டமைக்கப்பட்டுள்ளது இந்த பாலம். மாறிவரும் இந்தியாவின் ஒரு புதிய உருவமாக இது பார்க்கப்படுகிறது. இத்தகைய நிறைய கட்டுமானங்கள் இனி நமது நாட்டில் உருவாகும் என்ற நம்பிக்கையையும் இது ஏற்படுத்துகிறது. இதில் பாரத பிரதமர் நரேந்திர மோடியின் தொலைநோக்கு பார்வையும் பிரதிபலிக்கிறது என்பதுதான் உண்மை. முன்னதாக இந்த பாலத்தை திறந்து வைத்த பிரதமர் மோடி பேட் dwaraga வில் அமைந்துள்ள கிருஷ்ணர் கோயிலில் சாமி தரிசனம் செய்து சுதர்சன் சேது பாலத்தின் சிறப்பை போற்றும் வகையில் அவரது எக்ஸ் வலைதள பக்கத்தில் புகைப்படங்களை பதிவிட்டுள்ளார்.